நித்திய கல்யாணி என்ற செடி நம் வீட்டின் அருகிலோ அல்லது தோட்டத்திலோ பொதுவாக காணப்படும் ஒரு செடியாகும். இதன் பூக்கள் வெள்ளை, ரோஸ் அல்லது மஞ்சள் நிறத்தில் காணப்படும். ஆண்டு முழுவதும் பூக்கள் பூப்பதால் இதற்கு நித்திய, எப்போதும் கல்யாணி, மங்களகரமான என்று பெயர் வந்தது. இந்த செடி ஒரு மருத்துவ மூலிகையாகும். இதன் பூக்கள், இலைகள் மற்றும் வேர்கள் ஆயுர்வேதத்தில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக ஆண்களுக்கு உடல் வலிமையை அதிகரிக்கவும் தாம்பத்திய வாழ்க்கையை மேம்படுத்தவும் நித்திய கல்யாணியின் பூக்கள் மற்றும் இலைகள் உதவும். உதாரணமாக, ரோஸ் நிறத்தில் உள்ள நித்திய கல்யாணி பூக்களை தேனுடன் கலந்து தினமும் இரண்டு வேளைகளில் காலை மற்றும் மாலை உணவு உண்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து உட்கொண்டால் உடல் ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் பூக்கள் மற்றும் இலைகளை கல்லில் அரைத்து பேஸ்ட் தயாரித்து உடலில் முப்பது நிமிடங்கள் தடவி பின்னர் கழுவினால் இரத்த ஓட்டம் மேம்படும் மற்றும் உடல் வலிமை அதிகரிக்கும். இதை வாரத்தில் மூன்று முறை செய்தால் போதுமானது. நித்திய கல்யாணியின் பூக்கள் மற்றும் இலைகள் பிற உடல்நல பிரச்சினைகளுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. முடி உதிர்வை தடுக்க வெள்ளை நிற நித்திய கல்யாணி பூக்களை தூய தேங்காய் எண்ணெயில் சேர்த்து கொதிக்க வைத்து ஆறிய பிறகு தலையில் தடவலாம். இதை தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்தால் முடி உதிர்வு குறைந்து புதிய முடி வளரும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த ஆறு அல்லது ஏழு நித்திய கல்யாணி பூக்கள், மூன்று அல்லது நான்கு நாவல் இலைகள், ஒரு சிறிய மாதுளை, ஒரு சிறிய தக்காளி ஆகியவற்றை மிக்சியில் அரைத்து ஜூஸ் தயாரித்து குடிக்கலாம். பூக்கள் இல்லையெனில் இலைகளை பயன்படுத்தலாம். இதை தினமும் குடித்தால் சர்க்கரை அளவு கட்டுப்படும். தோல் பிரச்சினைகளுக்கு நித்திய கல்யாணி பூக்களின் பேஸ்டை முகத்தில் தடவினால் முகப்பரு, தழும்புகள் மற்றும் சிவப்பு தன்மை நீங்கும். இலைகளை அரைத்து தடவினால் தோல் அரிப்பு, பொடுகு மற்றும் பிற தோல் நோய்கள் குணமாக உதவும். ரோஸ் நிற பூக்களை பொடியாக்கி பேஸ்ட் செய்து காயங்களில் தடவினால் காயம் விரைவில் ஆறி தொற்று தடுக்கப்படும். ஜீரண பிரச்சினைகளுக்கு நித்திய கல்யாணி பூக்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டிய தண்ணீரை குடித்தால் வாயு, அமிலத்தன்மை மற்றும் மலச்சிக்கல் போன்றவை நீங்கும். இதை தவறாமல் குடித்தால் ஜீரணம் மேம்படுவதுடன் ஒட்டுமொத்த உடல் நலமும் மேம்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க காலையில் வெறும் வயிற்றில் நித்திய கல்யாணி பூக்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து குடிக்கலாம். இது இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை நீக்கி உடலுக்கு ஆற்றல் அளிக்கும். நித்திய கல்யாணியின் இலைகளில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் பண்புகள் உள்ளன. இது இருமல், சளி மற்றும் ஆஸ்துமாவுக்கு உதவும். பூக்கள் அல்லது இலைகளை உலர்த்தி பொடியாக்கி ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணீரில் கலந்து உட்கொண்டால் இந்த நோய்கள் குணமாக உதவும். நித்திய கல்யாணியை பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டியவை: இந்த செடியை அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே மருத்துவரின் ஆலோசனைப்படி மட்டுமே பயன்படுத்தவும்.
கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் கடுமையான நோய்கள் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். நித்திய கல்யாணி ஒரு அற்புதமான செடியாகும், ஆனால் சரியான அறிவுடன் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பாதி அறிவு ஆபத்தானது. மறுப்பு: இந்த வீடியோவை மருத்துவ ஆலோசனையாக கருதக்கூடாது. இது கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது.